ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வெந்தயக்கீரை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது முதல்ல அம்மா எல்லாமே போட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் ரிப்பீட் பண்ணாங்க எல்லாத்தையும். பருப்பு, பச்சை மிளகா, தக்காளி, கீரை, வெந்தயக்கீரை. இது வந்து நாங்கள் பொங்கல் சீசனில் நாங்கள் வந்து பொங்கலுக்கு வாங்க மாட்டோம். கீரை வந்து நாங்களே விதைச்சிருவோம். வெந்தயம் போட்டு விதைச்சி அந்த கீரை தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது கீரை. அதுக்கப்புறம் புளி, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி இதில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஒரு குக்கர் மூடி ஒரு மூணு விசில் இல்லைன்னா நாலு விசில் போல் வச்சிடணும். வச்சிங்கன்னா இது வந்து கீரைன்றதுனால சட்டுன்னு வெந்துடும். ஒரு நாலு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆறட்டுன்ட்டு ஓப்பன் பண்ணி ஆறட்டுன்ட்டு இந்த மாதிரி வந்து கல்ச்சட்டியில் தான் கடைவோம் நாங்கள். ஊர்லலாம் இப்படி தான் பண்ணுவாங்க. இங்கெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்றாங்க சென்னையிலலாம். ஊரில் வந்து இப்படி தான் கல்ச்சட்டியில் கடைவாங்க. எங்கள் ஆயா தான் கடையிறாங்க. இப்போ இது கடைய கடைய என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கல் உப்பு கல் உப்பு போட்டு கரைஞ் கடைஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கல்ச்சட்டிலேயே. அதுக்கப்புறம் நம்ம இது கடைஞ்சி முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் கடாய் வச்சுட்டு எண்ணெய் தாளிப்பு பார்த்துடலாம். எண்ணெய், சீரகம், கடுகு, அப்புறம் பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா நிறைய வச்சுக்குங்க, நசுக்கி வச்சுக்குங்க. பூண்டு, க வரமிளகா போட்டு நல்லா தாளிங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாறணும். மாறினோடனே கொஞ்சம் வெங்காயம் போட்டு வெங்காயமும் நல்லா கலர் மாறணும். கலர் மாறினோடனே கொஞ்சம் அதில் பெருங்காயம் போட்டுட்டு நல்லா தாளித்த பிறகு இந்த கீரையை அதில் ஊற்றி நல்லா ஒரு கொதி தான், ரொம்பலாம் கொதிக்க தேவையில்ல, சும்மா ஒரு கொதி கொதிச்சாவே போதும். அப்போ கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் அம்மா வைக்கிற குழம்பு பிடிக்கும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். பாய்.